நாட்டு பற்றாளன் செய்திகள் வாசிப்பது வாசுகி தாமோதரன். திருப்பூர் மாவட்டம் தாராபுரம் சுற்றுவட்டார பகுதிகளில் இன்று கடையடைப்பு போராட்டம் காலை ஆறு மணி முதல் துவங்கியது. சொத்து வரி, குப்பை வரி உயர்வை கண்டித்தும் உயர்வை திரும்ப பெற வலியுறுத்தியும் மற்றும் ஜிஎஸ்டி உயர்வு கண்டித்து தாராபுரத்தில் வணிகர் சங்கம், ஜவுளி வியாபாரிகள் சங்கம், நகைக்கடை உரிமையாளர் சங்கம், ஹோட்டல் உரிமையாளர் சங்கம் அனைத்து சங்கங்களும் இணைந்து ஒரு நாள் கடையடைப்பு போராட்டம் காலை ஆறு மணி முதல் மாலை ஆறு மணி வரை அனைத்து கடைகளும் அடைக்கப்பட்டு கடையடைப்பு போராட்டம் நடைபெற்றது. சென்னை மாநகர பேருந்துகளில் மூத்த குடிமக்கள் கட்டணமில்லாமல் பயணம் செய்யும் வகையில் பேருந்து பயண டோக்கன்கள் வழங்கப்படும் என அரசு அறிவித்துள்ளது. புதிய வாகனங்களுக்கு விதிக்கப்படும் வரியை போல் செகண்ட் ஹேண்ட் வாகனங்களுக்கும் பதினெட்டு சதவிகிதம் ஜிஎஸ்டி வரி விதிக்க பரிந்துரை. இந்த ஜிஎஸ்டி கவுன்சில் பரிந்துரையால் உதிரி பாகங்கள் விலை உயரும் அபாயம் உள்ளதாக கவலை தெரிவிக்கின்றனர். பசிபிக் கடலில் வனுவாட்டு தீவுகளில் ஏற்பட்ட சக்தி வாய்ந்த நிலநடுக்கம் ரிக்டர் அளவில் ஏழு புள்ளி மூன்றாக பதிவாகியுள்ளது. இந்த நிலநடுக்கத்தால் பல இடங்களில் கட்டிடங்கள் இடிந்து விழுந்ததில் இடிபாடுகளில் சிக்கி பதினான்கு பேர் உயிரிழந்துள்ளனர். இருநூறுக்கும் மேற்பட்டோர் காயமடைந்துள்ளனர். கள்ளக்குறிச்சி மாவட்டத்தில் வடக்கநந்தல் மேற்கு கிராமத்தில் பெண் கிராம நிர்வாக அலுவலரை உள்ளே வைத்து கதவை பூட்டி சென்றுள்ளார் நிர்வாக உதவியாளர். கிராம நிர்வாக அலுவலர் உதவியாளரை கதவை திறந்துவிடும்படி சத்தம் போட்டும் உயர் அதிகாரிகளிடம் புகார் அளிப்பேன் என கூறியும் காது கேட்காதது போல் இருசக்கர வாகனத்தை எடுத்துக்கொண்டு சென்றுள்ளார். பின்பு அரை மணி நேரத்திற்கு பிறகு மீட்கப்பட்டார். சென்னையில் நான்காவது ரயில் முனையத்தை ஏற்படுத்த மத்திய அரசு ஒப்புதல். நெரிசலை குறைக்கும் வகையில் நானூற்றி இருபத்தி எட்டு கோடி மதிப்பீட்டில் ஒப்புதல் அளித்துள்ளது மத்திய அரசு. அமெரிக்க டாலருக்கு நிகரான இந்திய ரூபாயின் மதிப்பு நேற்றைய வர்த்தக நேரத்தின் இடையே ஒரு பைசா குறைந்து வரலாறு காணாத வகையில் எண்பத்தி நான்கு ரூபாய் தொண்ணூத்தி இரண்டு பைசா சரிவை கண்டது. அமெரிக்க டாலருக்கு எதிரான இந்திய ரூபாய் மதிப்பு கடந்த ஓராண்டில் மட்டும் இரண்டு புள்ளி பூஜ்ஜியம் இரண்டு சதவிகிதம் இறக்கம் கண்டுள்ளது. இந்திய ரூபாய் மதிப்பு மேலும் சரிவடையாமல் இருக்க ரிசர்வ் வங்கி அந்நிய செலாவணி கையிருப்பு எனும் ஆயுதத்தை கையில் எடுக்க வேண்டும். உள்நாட்டு பங்கு சந்தையில் அந்நிய முதலீடுகள் மீண்டும் குவிய தொடங்கினால் மட்டுமே ரூபாயின் மதிப்பு வீழ்ச்சி கட்டுக்குள் வரும் என நிபுணர்கள் அறிவிப்பு. மாதம் தவறாமல் வெளிவரும் நாட்டுப்பற்றாளன் பத்திரிகையின் செய்தியாளராக பணிபுரிய விருப்பமுள்ளவர்கள் கீழே உள்ள நிர்வாக அலைபேசி எண்களில் தொடர்பு கொள்ளலாம். ஏழு ஒன்பது பூஜ்ஜியம் நான்கு ஏழு ஏழு எட்டு ஒன்பது ஒன்று ஐந்து மற்றொரு எண் ஒன்பது ஒன்பது நான்கு நான்கு மூன்று நான்கு ஒன்று பூஜ்ஜியம் மூன்று மூன்று. நாட்டுப்பற்றாளன் யூடியூப் சேனலில் விளம்பரம் செய்து பயன்பெறுங்கள். நமது நாட்டுப்பற்றாளன் செய்திகளை அறிந்து கொள்ள யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.